பிக் பாஸில் இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்வதியோட கேஸை வந்து எடுத்திருக்காங்க. பார்வதி வந்து எஃப்ஜே மேலே புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் இன்றைக்கி கூண்டில் ஏறி இருக்காங்க. வக்கீலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பார்வதிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து வாதாடுறாரு. சபரி வந்து பார்த்துட்டிங்கன்னா எஃப்ஜேக்கு வந்து வக்கீலாக வாதாடுறாரு. நீதிபதியாக இருந்த நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அமித் அண்டு திவ்யா அவர்கள் நீதிபதியாக இருந்தாங்க. அதில் வந்து மாற்றம் நடந்திருக்கு. ஸோ அமித்துக்கு பதிலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நேற்று வாதாடிக்கிட்டு இருந்த வக்கீலாக இருந்த நம்ம ஆர்ஆர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீதிபதியாக உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கேஸ் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எஃப்ஜே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு பாது பார்வதி மேலே. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பார்வதி வந்து பார்த்துட்டிங்கன்னா லவ் கண்டென்ட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இவரோட சேர்ந்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, யாரோட நம்ம வந்து கமருதீனோட அந்த இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா மென்ஷன் பண்ணி அவங்க வந்து லவ் கண்டென்ட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்குது. அவங்க வந்து வேறு எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல. ஸோ பெரிய அளவில் உழை உழைப்பை கொடுத்துட்டு இருக்க பார்வதி மேலே லவ் கண்டென்ட் தான் கொடுத்து அவங்க வந்து பார்த்துட்டுனா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்வதி அவர்கள் அவர் வந்து சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டு வந்து பொய். ஸோ அதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து வாதாடுறாங்க. ஸோ நிறைய கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு எல்லா டைமும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட உழைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல நல்ல கண்டென்ட்லாம் கொடுத்து அவங்களோட திறமையை வெளிப்படுத்திகிட்டு இருக்க பார்வதியை பார்த்து ஒரு சின்ன டப்பாவில் வந்து அடைக்கிறாப்புல வந்து பார்த்துட்டிங்கன்னா லவ் கண்டென்ட் மட்டும் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து சொன்னது வந்து முற்றிலும் தவறு அப்படிங்கிறாப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எஃப்ஜே சைடு வந்து வாதாடக்கூடிய நம்ம சபரி அவர்கள் வந்து என்ன வாதத்தை முன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ my Lord, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அந்த லவ் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே இல்லை. இவர் வந்து பார்த்திங்கன்னா சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மற்றபடி எந்த கண்டென்ட் கொடுக்கல. பார்வதி அவர்கள் சண்டை மட்டும்தான் போடுறாங்க. சண்டை போடாமல் நல்ல நல்ல கண்டென்ட் நல்ல திறமையை வெளிப்படுத்தினா நல்லாயிருக்கும்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிஞ்சு இந்த மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா சொல்லவே இல்லை அப்படிங்கிறாப்புல நம்ம சபரி அவர்கள் எஃப்ஜேக்காக வாதாடுறாரு. ஸோ இந்த வாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்குது. நீ அப்படி சொன்னது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை தப்பு இல்லை நான் அப்படி சொன்னது அப்படிங்கிறாப்புல நம்ம எஃப்ஜே அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கான டாஸ்க் வந்து செம்மையாக இருக்கும். நேற்று வந்து நீதிமன்ற டாஸ்க் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆதிரை அண்டு வினோத்தோட அந்த இதை கையில் எடுத்திருந்தாங்க அந்த கேஸ். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம கானா வினோத் வந்து டார்ச்சர் பண்ணதுனால தான் அவர் வந்து வார்த்தையை விட்டு நம்ம திவாகர் அவர்கள் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து எலிமினேட் ஆகி வெளியே போனார். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எலிமினேட் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான வந்து ஆர்கியூமெண்ட் வந்து ஃபுல்லாக நடந்துகிட்டு இருந்துச்சு. கடைசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு நீதிபதியும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னதுனால ஸோ அங்கே உள்ள அங்கே உள்ள அந்த ஆடியன்ஸாக வந்தவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்து இதுக்கான ஒரு முறையான தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா சஜ்ஜஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா விக்கல்ஸ் அதாவது பார்த்தீங்கன்னா ஆதிரை தான் வந்து வெற்றி அடைஞ்சாங்க, ஆதிரை தான் ஆதிரை சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிறாப்புல சொல்லியிருப்பாங்க. பட்டு இங்கே கூடியெல்லாம் பேசி அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் வினோத் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஜெயிச்சிட்டாரு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றதுக்கப்புறம் நக்கலாக ஒரு மாதிரி நாக்க வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய அளவில் பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து சலசலப்புலாம் இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து வினோத் அவர்கள் பேசுகிறப்ப மட்டும் கம்முன்று கம்முன்று சைலண்டாக இருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கிட்டு வியானா இந்த சைடெலாம் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆதிரையெல்லாம் அவங்க அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து எஃப்ஜே உங்களுக்கும் நட்பு இருக்குது, அதனால் அவர் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையோட எஃப்ஜே கனெக்ட் பண்ணும்போது அது கேட்டு பெரிய அளவில் வாக்குவாதமாக மாறுனுச்சு. ஸோ நேற்று வந்து செம்மையாக போணுச்சு, இன்றைக்கும் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம்.